உங்களுக்கு. ஐயோ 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 ஐயோ.
ஆப்பர் கோட்டுக்கு சாப்பிட்டு போரு உண்டை கீ கோட்டு
ஏடா இந்த சாப்பாடு நாய் சாப்பிட மாடா? நீங்க தின்றீங்களே, சாப்பிடலாமா?
சாப்பிட்டியா?
அறிவு இல்லை உங்களுக்கு, புத்தி.
மொத்த சாப்பிட சாப்பிட்டு
குரங்கு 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 சாப்பிடுற மாதிரியே தாங்க இது. குரங்கு குரங்கு
ஒரு அடிக்கு வெளியே வருது. ஒரு வெளியே எடுத்துருவா.
புடியாடா டேய், புடியாடா. இந்த மாதிரி அமங்கலம் பண்றீங்களாடா டேய்? ஏன்டா புடியாட சித்திரவாதம் பண்றீங்க? ஏய் போடா. புடியே சோமா, புடியே தான் என்ன சொல்றானுங்க. பீ துடுற மாதிரி துணிணும். உங்களுக்கு துணு புடி எப்படிக்கிறானுங்க பாரு.
அலாட்ட ஆறுமுகம் அலாட்ட ஆறு
ஆ ஆளாத்தாவா இந்த இலை நடி திணிப்பு இப்படி கூட நாய் கோக்குற மாதிரி கோக்குவாங்க. ஏன்டா நாய்ங்கோ, டேய் நாய்ங்களா?
நாய்.
நாய் மாதிரி எனக்கு ஆவாது.
ஆமாடா. அரண்மனை சுத்தமா தண்ணி இல்லை. என் தொட்டில நூறு குடம் தண்ணி பிடிக்க அண்டாவில்.
நூறா?
ஆமா, அந்த மாதிரி அண்டா கொடுத்தாங்கடா எனக்கு அந்த நாள்ல எங்க அம்மா வீட்டுல.
ஐயோ இரநூறு.
என்னடி ஐயோன்றீங்களா?
மா மோ மோ ஏய் தௌலியா, சொம்பு உண்டா?
ஏய் அந்த எந்த தாண்டா?
ரொம்ப அடி வாங்கி போச்சுது.
ஏய் புது சொம்புடா, நீங்க தான் நான் எடுத்து போட்டேன் வெளியே.
ஏண்டா
இன்னைக்கு தான்
எங்க அம்மா வீட்டுக்காக சாமான் பூரா.
ஏய் எட்டு கட்டு போயிருக்கோம்.
டேய் எல்லாமே அம்மா பித்தல.
ஆ பெத்தலையா?
ஆமா,
நான் கலாய் பூசட்டா?
கலாய் பூசுறியா? கலாய் பெருக்கு பெருக்கு பெருக்கு. எங்கன்னா பெருக்கு தெரியுதா? வாய் விடுறா.
பெருமாடி நீ எக்ஸ்பர்ட்.
டேய்.
ஏம்மா நீ முனிசிபாலிட்டி வேலை செஞ்சது உனக்கு தெரிஞ்சு
பெருக்கிறது கூட அப்படித்தான் பெருக்கணும்.
பெருக்குமா?
அப்பதான் நம்ம வீட்டாண்ட இருக்கிற குப்பை பக்கத்து வீட்டுக்கு போனா தான் சண்டை வரும். அப்பதான் குடும்பம் கல கல கல்லு இருக்கும், தெருவு நல்லா இருக்கும் பார்க்க. பாடிங்க, நான் என்ன சொன்னேன்? எனக்கு பெருக்கு தெரியாதா? நீ அம்மா அழகா பெருக்குற. என்ன சொன்ன உங்ககிட்ட?
என்னம்மா?
தண்ணி இல்லைன்னு தான் சொன்னேன். அரை மணிக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வா போ.
அம்மா
ஆத்தங்கரை சென்று தண்ணி எடுத்துட்டு வரணும்.
ஆகட்டும்மா.
ஓடு ஓடு ஓடு.
அம்மா நீங்க போங்க, அதுக்குள்ள நான் பெருக்க சுத்தமா வைக்கிறேன்.
ஆ நீ
ஆமா
மா தாலி இல்லை குண்டாந்தாங்க கொடுத்தாந்து பார்த்தியா?
குடமே ஆயிரம் குடம் பிடிக்கும்.
ஆயிரம் உடனே திரு ஐயாயிரம் வச்சுக்கோ, சரியா போடும். என்ன?
இதில் அவன் எனக்கு எடுத்துன்னு வர்றது?
ஆ என்னடா எது கொடுத்தாலும் வேணாம்.
ஏய் சீக்கிரமா பெரிய தள்ளிட்டு வீடு வந்து சேரணும்.
ஆமா அதான் சொம்பு தும்போ இடுப்புல வைமா, இதா இடுப்புல வை சொல்றேன்.
என்னத்துக்கு எடுத்துன்னு போற டாபரை நீங்க தான் சொன்னீங்க, எடுத்துன்னு போய் வைங்கடா.
ஜவுடியா இடுப்புல வையா சொல்றேன், இடுப்புல வை சொல்றேன்.
ஏ
ஆ அப்படி அப்படி சோறு போடுமா?
குழம்பு ஊத்தணுமா அப்படியே?
ஏடா பூவரசா? ஏய் என்னடியா வாடாங்க.
இல்ல என் பொண்டாட்டி எட்டன்னு கூப்பிடுற மாதிரி சொல்லுமா.
டேய் கொஞ்சம் கூட மரியாதை இல்லாத புடிச்சுடா. ஐயா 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 இல்ல தூக்கம் வருது, படுத்துக்கலாமா?
அம்மா கூப்பிட்டு என்னம்மா சொல்லுமா. ஆ படுக்கலாம், நான் ரெடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெட் எடுத்துமா.
ஏம்மா நான் தாலாட்டு பாட்டம்மா, கட்டி பூடி கட்டி.
வாயை தொடுறா. டேய் பெருக்குடா நீ முதல்ல. கட்டி பிடிக்கிறானா கட்டி. ஆ கிருஷ்ணால பாரலாட்டு
இல்ல தாலாட் பாட்டு அதுவா?
தாலாட்டு பாட்டாடா அது. கட்டி பிடி கட்டி பிடிடா.
ம்
ஏய் என்னால இவ்வளவு கூட குடும்பம் பண்ண முடியாதுடா.
என்ன பண்ணலாம்?
என் நிம்மதி போச்சு, என்
ம்
எப்படி என்ன?
சந்தோஷம் போச்சு.
போச்சு.
நான் வாழ்ந்த வாழ்க்கை சுதந்திர பறவையா இருந்தேன்.
ஆமா
ம் ம்
இவளால நான் படுற சித்திரவதைக்குது பாரு.
ஆ
பாக்குறவங்களா நம்ம தான் சித்திரவதைப்படுத்துறோம்னு நினைப்பாங்க.
ஆ முதல்ல ஒரு ஐடியா பண்ண, எங்கன்னா சாவு வச்சுட்டான் அவளை போய் சாவு வச்சுட்டான்.
ஆனா அவ தான் நம்மள சித்திரவதைப்படுத்துறா. என்ன ஆ அதை தான் நானும் நினைச்சேன்.
ஆ
எதுக்கு கல்ல குத்துவானே?
ஆ
ஆமாம்மா, அவளை நீ சாவ அடிச்சிடு,
நீ தொடப்பாட்டில் ரெண்டு அடி அடிச்சிரு, அடிச்சிடுறா.
நான் கச்சிடுறேன்.
ஏய் பட்ட பட்டா வீங்கிடும்.
ஆ பட்ட பட்டா வீங்கிடுமா,
ஆ ஏய் வாய முடுறா.
அவளை வச்சு நம்மளால சமாளிக்க முடியாது.
குண்டு குண்டா எழுப்பிடும் உனக்கு.
எங்க பாருடா, அவளுக்கு இருடா.
உங்க வீட்டுக்காரர் வரட்டும். ஆ ஒன்றும் கிடையாது,
அவளுக்கு குழந்தையா குட்டியா, அவளை அடிச்சாலும் வச்சாலும் ஏன்னு கேட்க ஆளுக்குறாங்களா?
கேப்பார் கிடையாது.
ஆம்பியா நம்ம பக்கம், நம்ம சொல்றத ஆம்பியா கேட்கணும்.
ஆமாம் ஆண்டாங்க போகிறாரு, அவர் வரத்துக்குள்ளே போட்டு தள்ளிடலான்ற.
அதானே அவ வர்றதுக்குள்ள இந்தியா சக்காலத்தி எப்படியோ நயமா பேசி பாசமா பேசி நம்ம வீட்டு பின்னாடி மலர்வனம் இருக்குது பாரு, அங்க பாய் அடைஞ்ச கிணறு இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம் ஆ
அந்த கிணத்துல புடிச்சு இவளை தள்ளிட்டோம்னா அவ எந்திரிச்சு வரவும் முடியாது, அவ இருந்த இடமும் தெரியாது, அவ செத்து போனதுக்கு அடையாளமும் தெரியாது.
தள்ளிட்டா. ஆமாம் ஆ அது உங்க வீட்டுக்காரர் வந்து கேட்டா எவனா இசுன்னு ஓட்டான்னு சொல்லி போடலாம்.
அம்மா
டேய் நல்ல ஐடியா கொடுக்குறடா.
என்ன?
இங்க பாரும்மா, அதுக்கப்புறம் நீ ஃப்ரீயா உலத்தலாம்.
ஆ
ஆமா
உன்னை கேப்பாரும் கிடையாது, இந்த வீதியில உன்னை ஈத்து போட்டு பாப்பாரும் கிடையாது.
என்னத்துக்கு சிரிக்கிறீங்க, என்னத்துக்கு சிரிக்கிறீங்கன்னு கேக்குறேன். டேய் இவ்வளவு நாளா அவகிட்ட நம்ம கோபமே நடந்துக்கணும்.
என்னம்மா
அவள
சாப்பாடு தள்ளி விட்றோமா? மோ நாம நல்லது பண்ணா கூட கெட்டது
டேய் எல்லாத்தையும் அவுத்து போட்டு தான் நிக்கிற தடவை புடிச்சுக்கணும்.
திட்டு மணி திட்டு தானே பண்ணுவாங்க.
வீட்டுல போய் தூங்க போடுறான் போட்ட பையன் இங்க வந்து தடவை கிடக்குறான் என்ன ராவலாம்.
என்ன பண்றது சொல்லுமா.
ஐயா டேய் அவகிட்ட பாசமா பேசுற மாதிரி பேசி நடிப்பு நடிச்சு ஆ அப்படியே அவளை கூட்டின்னு போய் பதினஞ்சு கத்துல தள்ளுறோம் தள்ளுறோம்
ஆ கச்சிதமா சாதிக்கணும். ஆமா
இப்பதான் புடிச்சுக்கிறேன்.
தள்ளுறோம்.
அது மட்டும் கிடையாது, இப்ப நம்ம பேசுற விஷயம் நம்ம மூணு பேர் காதுக்கு விட்டு தான் போகணும்.
ம் ஆமா,
வேற காதுக்கு யாருக்கும் கேட்க கூடாது.
நீங்க அப்படி யாருக்கும் சொல்லாம இருந்தா நான் உங்களை கவனிக்கிறேன்.
நான் சொல்ல மாட்டேன். ஏ என்ன எத்தனை மணி கவனிப்பா?
இல்லை, ஒன்றும் இல்லை, அதுதான் சொல்கிறேன் நான்.
அம்மா,
ஒரு நாலு மணிக்கா கவனிக்கிறேன்.
இப்பதான் புடிச்சு புடிச்சு பேசுற நீ.
சரி விடு.
ஆ
நீ பாயிண்ட் புடிச்சு புடிச்சு பேசுற.
ஆ நீ இப்படியே பேசுனுற உங்க அம்மா கல்லி எடுத்து உன்னை நான் சாவடிச்சு ஜெயிலுக்கு போறது சத்தியம்டா.
ஆ, அப்படியா?
ஆமா.
அப்ப கூட பின்னாடியே நான் வருவேன் ஆவியா.
என்னத்துக்கு?
எங்க அம்மாவை நான் பாக்குறதுக்கு.
ஆ சீ ஒரு ஏய்,
ஆமா.
விடுமா.
அவன் எங்க போறான் என்ன பண்றான் அப்படின்னு புறப்படு.
வா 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 வா.